السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் முன்னூற்றி பதினாறு. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய முன்னூற்றி பதினாறாம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபுல் கரமி வல் ஜூதி வல் இன்ஃபாக் ஃபி உஜூஹில் கைரி சிகதம் பில்லாஹி தஆலா என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீசுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமிஆ ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாது சாலிஹீனுடைய முன்னூற்றி பதினாறாம் நாள் பாடத்தில் நாம் ஐந்து ஹதீசுகளை பற்றி பேச இருக்கிறோம். அந்த ஐந்து ஹதீசுகளில் முதலாவது ஹதீஸானது நபியின் கேள்வி என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய முதல் ஹதீஸாக இருக்கின்றது. இதில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஹாபாக்களை பார்த்து கேட்கிறார்கள், தோழர்களே, உங்களில் எவருக்கு தன்னுடைய பொருளை விட, தன்னுடைய செல்வத்தை விட தன்னுடைய வாரிசுடைய செல்வத்து செல்வமானது ரொம்ப விருப்பமானதாக இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள். இப்ப சஹாபாக்கள் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இறை தூதரே, எங்க பொருளை தவிர வேறு எதையும் எங்களுடைய எங்கள எவரும் விருப்பமானதாக நாங்கள் ஆக்கிக் கொள்வதே கிடையாது. அப்ப எங்க பொருள் தான் எங்களுக்கு ரொம்ப உரித்தானதாக, அதுதான் எங்களுக்கு ரொம்ப விருப்பமானதாக இருக்கும். எங்களுடைய வாரிசுதாருடைய சொத்தை நாங்கள் எதுக்கு விரும்ப போறோம்? எங்களுடைய சொத்தை தான், எங்களுடைய செல்வத்தை தான் நாங்கள் விரும்பக்கூடியவர்களாக இருக்கிறோம் யா ரசூலல்லாஹ் என்று சொன்ன பொழுது அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒருவருடைய பொருள் என்பது அவர் முன் செய்து வைத்த பொருளாக அது இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்பித்து தந்தார்கள். அப்போ தன்னோடு தனக்கு சொந்தமான ஒரு பொருள் செல்வம் என்பது எப்படிப்பட்ட செல்வம் என்று சொன்னால், அவர் முன்னாடி என்ன செஞ்சாரோ, அதாவது நன்மையான வழியில் அவர் அவர் செலவு செய்வது, அப்படிப்பட்ட ஒரு பொருளாக அது இருக்கக்கூடியதாக இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்போ தனக்கு சொந்தமான ஒரு செல்வம் இருக்குதுன்னு சொன்னா அதை தர்மம் செய்வது, அதை நல்ல வழியில் செலவு செய்வது என்பது அந்த அந்த செல்வத்திற்கே உரித்தான ஒன்றாக இருக்கின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்க. இன்னும் தங்களுடைய வாரிசுக்காரர்களுடைய வாரிசுடைய செல்வம் என்பது அவர் தன்னுடைய வாரிசுக்கு பின்னால் விட்டு செல்லக்கூடிய பொருளாக அது இருக்கும். அது அவருக்கு சொந்தம் கிடையாது. அந்த வாரிசு சொத்தை அவர் போனதுக்கு அப்புறம், அவர் வஃபாத்துக்கு அப்புறம் அந்த வாரிசுகளுக்கு அதை எழுதி வைத்து விட்டு அவர் செல்ல வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். இப்ப அதற்குரிய ஒரு மாலாக, அதற்குரிய ஒரு செல்வமாக தான் வாரிசுதாரருடைய செல்வம் என்பது இருக்கின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு தெளிவுபடுத்தி தந்தாங்க. இந்த விஷயம்தான் இந்த ஹதீஸில் பதிவு செய்யப்படுது. இப்ப இரண்டாவது ஹதீஸாக நரகை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய இரண்டாவது ஹதீஸ். இதில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பாதி பேரித்தம்பளத்தை தர்மம் செய்வது மூலமாகவோ தர்மம் செய்வது மூலமாகவோ நீங்கள் நரக நெருப்பை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ நரகம் நரகத்தை விட்டு பாதுகாக்கக்கூடிய ஒரு செயல் என்பது அது தர்மம் செய்யக்கூடிய செயல் என்பதனை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தார். இப்ப பாதி பேருத்தம்பளத்தை வச்சாவது நீங்க இந்த நரகத்திலிருந்து நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்கன்னா அந்த பேரித்தம்பளத்தை கொடுப்பதன் மூலமாக உங்களுக்கு நரகம் என்பது தவிர்க்கப்படக்கூடியதாக இருக்கிறது, தடுக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது. அதனால் நீங்கள் செலவு செய்யுங்கள், நல்ல வழியில் நீங்கள் தர்மம் கொடுத்து செலவு செய்யுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்பிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். மூன்றாவது ஹதீஸாக இல்லை என்று சொல்லாத நபி என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய மூன்றாவது ஹதீஸ். இதில் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் நமக்கு சொல்லித் தராங்க, அல்லாஹுடைய தூதரான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்துல எதை கேட்டாலும் அவர்கள் எப்பொழுதும் இல்லை என்று அவர்கள் கூறியதே கிடையாது. இல்லை என்று சொல்லி எந்த ஒரு பொருளும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்து அவங்கள்ட்ட இருந்து வாங்கினதே கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல யார் என்ன வந்து கேட்டாலும் அவர்கள் இல்லை என்ற பதில் சொல்ல மாட்டாங்க. தன்னிடம் இருக்கக்கூடியதை கொடுத்து உதவக்கூடியவர்களாக, அப்படி கொடையளிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதனை இங்கு நமக்கு சொல்லித்தராங்க. நான்காவது ஹதீஸாக இரண்டு வானவர்கள் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய நான்காவது ஹதீஸ். இதில் சொல்லித் தருகிறார்கள், இந்த உலகத்தில் வாழக்கூடிய அடியார்கள் அவர்கள் ஒவ்வொரு நாள் காலையிலும் எழுந்ததற்கு பின்பும் இரண்டு வானவர்கள் வானத்திலிருந்து இறங்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஒவ்வொரு காலையிலையும் இரண்டு வானவர்கள் இறங்குவாங்களாம். ஒவ்வொரு நபருக்கும் இரண்டு வானவர்கள் இறங்கி அல்லாஹ்விடத்தை துஆ செய்வாங்களாம், யா அல்லாஹ், இந்த இந்த நபர் செலவு செய்யக்கூடியவராக இருந்தாருன்னு சொன்னா அந்த செலவு செய்த அந்த நபருக்கு நீ திரும்பவும் அவர்களுக்கு அந்த கூலியை வழங்குவாயாக, அந்த பொருளை அவருக்கு நீ திருப்ப திரும்பி வழங்குவாயாக என்று அவர்கள் துவா செய்வார்களாம். ஒரு மலக்குமார், ஒரு மலக்கு ஒரு வானவர். மற்றொரு வானவர் துவா செய்வாராம், இறைவா யா அல்லாஹ், செலவழிக்காமல் இருக்கும் நபருக்கு நீ அழிவை கொடுப்பாயாக, அவருக்கு நீ அழிவை கொடுத்து விடு என்பதாக மற்றொரு மலக்கு துவா செய்யக்கூடியவராக இருப்பாராம். அப்படி இந்த இரண்டு மலக்குமார்களும் ஒவ்வொரு மனிதருக்கும் மத்தியில் வந்து அல்லாஹ்விடத்தில் துவா செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பதனை நமக்கு இங்கு கற்றுத் தருகிறார்கள். ஐந்தாவது ஹதீஸாக நல்வழியில் செலவு செய் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஐந்தாவது ஹதீஸ். இதுல சொல்லப்படக்கூடிய விஷயம், ஆதமுடைய மகனே, நீ நல்ல வழியில் செலவு செய்வாயாக, அப்போதுதான் உனக்கு செலவு செய்யப்படும். அதாவது உன் மீது செலவு செய்யப்படும்னா உனக்கு அதன் மூலமாக நற்கூலி வழங்கப்படும். அதனால் நீ நல்ல காரியத்தில் நல்ல வழியில் நீ செலவு செய், உன்னுடைய பணத்தை நீ செலவு செய், கஞ்சம் கொள்ளாதே. நீ கஞ்சப்படாம உன்னுடைய காசை நீ நல்ல தாராள மனதோடு நீ வழங்கக்கூடியவனாக இரு என்பதனை கற்பித்து தரக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. அப்போ இதுதான் இந்த ஐந்து ஹதீசுகளுக்கான ஒரு கருத்து சுருக்கமாக இருக்கு. இன்றைய பாடத்தில் இந்த ஐந்து ஹதீசுகளை மாத்திரம்தான் நம்ம பேச இருக்கிறோம். இப்போ இதற்கான தர்ஜுமா, விளக்கம், கூடுதல் செய்திகள் எல்லாம் இந்த ஹதீஸ் வாசிக்கும் பொழுது நம்ம முழுமையாக பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். ஐநூற்றி நாற்பத்தி ஐந்தாவது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் இது ஐநூற்றி நாற்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. இந்த ஹதீஸானது யாரை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வஅன்ஹு, இந்த ஹூவுடைய லமீர் யாரை பார்த்து மீளுதுன்னு சொன்னா, இதற்கு முந்தைய ஹதீஸான இந்த ஐநூற்றி நாற்பத்தி நாற்பத்தி நான்காவது ஹதீஸினுடைய அறிவிப்பாளரான அந்த அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பார்த்து மீளக்கூடியதாக தான் இந்த ஹூ என்பது இருக்கின்றது. அப்போ இந்த ஹதீஸும் அந்த இப்னு மஸ்ஊத் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸும் அமைகின்றது என்பதனை நமக்கு சொல்லித் தராங்க. கால, அந்த அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபு அந்த இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, ஐயுக்கும் உங்களில் யார் உண்டு, உங்களில் எவர் உண்டு, மாலு வாரிசுஹி தன்னுடைய வாரிசுனுடைய செல்வமாகிறது, அஹப்பு இலைஹி மின் மாலிஹி தன்னுடைய செல்வத்தை விடவும் அவர் புறத்தில் அதிகம் பிரியம் உள்ளவராக யார் உங்களிலிருந்து இருக்கிறார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. அப்போ உங்களுடைய அந்த செல்வத்தில இருந்து உங்களுடைய செல்வத்தை விட உங்களுடைய வாரிசுக்காரர்களுடைய செல்வத்தை விருப்பம் கொள்ளக்கூடியவராக யார் இருக்கிறீங்க, உங்களில் யார் இருக்கிறீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட பொழுது, பாலு, இந்த சஹாபாக்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹி, அல்லாஹுடைய தூதரே, மா மின்னா அஹதுன், எங்களிலிருந்தும் ஒருவரும் இல்லை, இல்லா மாலுஹு, அவருடைய செல்வமானது அஹப்பு இலைஹி, தன் பக்கமே அதிகம் விருப்பம் கொள்ளக்கூடியவராகவே தவிர எங்களிலிருந்து ஒருவரும் இல்லை என்று சஹாபாக்கள் பதில் கொடுத்தாங்க. அப்போ எங்களுடைய செல்வத்தை தான் நாங்கள் விரும்பக்கூடியவர்களாக இருக்கிறோம் யா ரசூலல்லாஹ், எங்களுடைய வாரிசுகாரர்களை செல்வம் செல்வத்தெல்லாம் நாங்கள் விரும்பக்கூடியவர்களாக எங்களிலிருந்து யாருமே கிடையாது, நாங்கள் எல்லோருமே எங்களுடைய செல்வத்தை தான் விரும்பக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்று சொன்னாங்க. அப்போ கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், ஃபஇன்ன மாலஹு, ஏனென்றால் நிச்சயமாக தன்னுடைய செல்வமாகிறது, மா கத்தம, அவர் முன்னிறுத்திய ஒன்றாக அது இருக்கும், அவர் முன் செய்த ஒன்றாக அது இருக்கும், முற்படுத்திய ஒன்றாக இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். முற்படுத்திய ஒன்று என்றால் அவன் அந்த செல்வத்தை அவன் எதுக்கு பயன்படுத்தினானோ அந்த நன்மை தீமை அவனை அடையும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார். இன்னும் மால வாரிசு, இன்னும் அந்த அந்த நபருடைய தன்னுடைய வாரிசுக்காரர்களுடைய செல்வமாகிறது மா அஹ்ஹர, அவர் பிற்படுத்திய ஒன்றாக இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பிற்படுத்திய ஒன்று என்றால் அவன் விற்று சென்ற செல்வம் அவன் வாரிசுகளை அடைய அது அடையும், அதன் மூலம் இவனுக்கு நன்மை தீமை எதுவும் கிடைக்காது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ரவாஹுல் புகாரி, இந்த ஹதீஸினை புகாரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள். இதுதான் அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இதுதான் ஐநூற்றி நாற்பத்தி ஐந்தாவது ஹதீஸ். இப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லும் பொழுது தன்னுடைய செல்வம் என்பது அவர் முற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது, முற்படுத்திய ஒன்றாக இருக்கின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்பித்து தந்தாங்க. அப்போ தனக்கான ஒரு சொத்து இருக்குதுன்னு சொன்னா, தனக்கான செல்வம் யார்கிட்ட இருக்குதோ அவர் வந்து அதை நல்வழியில் செலவு செய்வதற்காக அதற்கே தகுந்த ஒரு செல்வம். அதனால் அந்த தனக்குரிய அந்த செல்வத்தை கொண்டு நீங்கள் நல்ல முறையில் செலவு செய்யுங்கள். நீங்கள் கஞ்சப்பட்டு செலவு செய்யாமல் நீங்கள் இருக்காதீர்கள். தாராள மனதோடும் அதன் மூலமாக கொடலி கொடையளிக்கக்கூடியவர்களாகவும் நீங்கள் இருங்கள் என்பதனை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இப்ப இந்த பாடம் என்பது இந்த கருத்தை வலியுறுத்தக்கூடிய பாடமாக தான் இந்த பாடம் என்பது இருக்கக்கூடியதாக இருக்கு. இப்ப இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அடுத்தபடியாக ஐநூற்றி நாற்பத்தி ஆறாவது ஹதீஸ். இந்த ஹதீஸானது யாரை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வஅன் அதி இப்னி ஹாத்திமின் ரதியல்லாஹு அன்ஹு, ஹாத்திம் என்பவருடைய மகனான அதி ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக.
அவங்க சொல்றாங்க, அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், இத்தகுன் நார, நரகத்தை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், வலௌ பிஷக்கி தம்ரத்தின், ஒரு பேரித்தம்பழத்தின் ஒரு துண்டை கொண்டாவது நீங்கள் நரகத்தை அஞ்சிக் கொள்ளுங்கள். அப்போ உங்கள்ட்ட ஒரு பேரித்தம்பழம் இருக்குன்னு சொன்னா அந்த பேரித்தம்பழத்திலிருந்து ஒரு துண்டை பிச்சு அந்த துண்டை சதக்காவாக நல்வழியில் செலவு செய்வதன் மூலமாக நீங்கள் நரகத்தை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்பதனை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தருகிறார்கள். முத்தஃபகுன் அலைஹி. இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமும் இதிலையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பேரித்தம்பழத்துல ஒரு துண்டை கொண்டாச்சும் நீங்க செலவழிச்சு அந்த நரகத்திலிருந்து நீங்க பாதுகாப்பு வழங்கிக் கொள்ளுங்கள், அந்த நரகத்திலிருந்து நீங்கள் ஈடேற்றம் பெற்றுக் கொள்ளுங்கள், அதாவது அந்த நரகத்தை விட்டும் அந்த நரகத்திற்கு செல்லாமல் அந்த நரகத்தை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். காரணம் என்ன? இப்படி ஒரு பேரித்தம்பழத்தை செலவழிப்பதன் மூலமாக அல்லாஹ் இப்படிப்பட்ட ஒரு நன்மையை நரகத்தை விட்டு விடுதலை கொடுக்கக்கூட ஒரு வாய்ப்பு என்பது இருக்கக்கூடியதாக இருக்கு. அந்த வாய்ப்பினை நீங்கள் செலவழித்து நீங்கள் அதை நல்ல முறையில் உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதனை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கு நமக்கு கற்றுத்தராங்க. இப்ப இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. இப்ப அடுத்தபடியாக ஐநூற்றி நாற்பத்தி ஏழாவது ஹதீஸ். இந்த ஹதீஸானது யாரை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது என்றால், வான் ஜாபிரின் ரதியல்லாஹு அன்ஹு, ஜாபிர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. கால, அந்த ஜாபிர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், மா சுஇல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கேட்கப்பட்டதில்லை, ஷைஅன் கத்து, முற்றிலும் ஒரு விஷயத்தினை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கேட்கப்பட்டதில்லை. ஃபகால, இப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், லா, இல்லை, கிடையாது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி எந்த ஒரு விஷயமும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடம் கேட்கப்பட்டது கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்துல எந்த ஒரு விஷயத்தை கேட்டாலும் அவர்கள் இருக்கு என்பதாக தான் சொல்வார்கள், இல்லை என்று சொல்ல மாட்டாங்க. இப்போ ஏதாவது உதவி வந்து உதவி உதவிக்காக யாராவது வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்த ஒரு யாசகம் கேட்கிறாங்கன்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே என்கிட்ட ஒண்ணும் இல்லை, தன்னிடம் இல்லாமல் இருந்தாலும் கூட அவர்கள் இல்லை என்று சொல்ல மாட்டார்கள், பிற நபரிடத்தில் வாங்கியாவது கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அத்தகைய சிறப்பு குணம் உடையவர்கள் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்போ அப்படி வாழக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதனை நமக்கு கற்றுத்தராங்க. முத்தஃபகுன் அலைஹி. இந்த ஹதீஸானதும் புகாரி முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரும் இத்திஃபாக்கு செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமையுது.
அப்போ இந்த ஹதீஸானதும் இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம், இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடையளிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட வந்து யாராவது யாசகம் கேட்டா அதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுக்க மாட்டார்கள், அந்த நபரை திருப்பி அனுப்ப மாட்டாங்க. ஏதாவது தன்னிடம் இருக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயத்தை கொடுத்தாவது அனுப்புவார்கள். அப்படி தன்னிடம் எதுவுமே இல்லை என்று சொன்னால் தன்னுடைய தோழர்களிடத்தில் வாங்கியாவது கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்படி தன்னிடம் இருக்கக்கூடிய அந்த கொடை தன்மையோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்தார்கள், தாராள மனதோடு வாழ்ந்தார்கள். அதுபோல நாமும் இருக்க வேண்டும் என்ற ஒரு விஷயம் என்பது இந்த ஹதீஸின் மூலமாக விளங்கிக் கொள்ளலாம். இப்ப இந்த ஒரு கருத்தின் காரணமாக இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக ஐநூற்றி நாற்பத்தி எட்டாவது ஹதீஸ். இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வான் அபி ஹுரைரத்த ரதியல்லாஹு அன்ஹு, சையதுனா அபு ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. கால, அந்த அபு ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபு ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், மாமின் யௌமின், எந்த ஒரு நாளிலிருந்தும் இல்லை, யுஸ்பிஹுல் இபாது, அடியார்கள் அடியார்கள் காலை விடிந்து எந்த ஒரு நாளிலிருந்தும் இல்லை, ஃபீஹி, அந்த காலையில், இல்லா மலக்கானி என்சிலானி, இரண்டு வானவர்கள் இறங்கியே தவிர எந்த ஒரு நாளிலிருந்தும் இல்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். அப்போ ஒவ்வொரு நாளும் எல்லா நாட்களிலும் ஒவ்வொரு அடியார்களுக்கு காலை விடியும் பொழுதெல்லாம் அந்த விடியலில் இரண்டு மலக்குமார்கள் வானத்திலிருந்து இறங்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இறங்கி ஃபயகூலு அஹதுஹுமா, அந்த இருவரில் ஒருவர் கூறுவாராம், கூறுவார், அல்லாஹும்ம யா அல்லாஹ், இறைவா, அஅதி முன்ஃபிகன், செலவு செய்யக்கூடியவருக்கு நீ கொடுத்து விடு, கலஃபன், பகரத்தை கொடுத்து விடுவாயாக என்பதாக துஆ செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். இப்ப கலஃபன் சொன்னா திருப்பி கொடுக்கிறது, அதாவது நம்ம ஒண்ணு கொடுத்துட்டோம்னு சொன்னா கலஃபன் அதை திரும்ப கொடுக்கிறது அப்படின்னு அர்த்தம். அப்ப அவர் ஒருத்தர் செலவு செய்யக்கூடியவராக இருக்கிறார், நல்ல முறையில் ஒருவர் செலவு செய்கிறாருன்னு சொன்னா அவருக்கு கலஃபன், அவருக்கு நீ திருப்பி திருப்பி கொடுத்து விடியா அல்லாஹ். அப்ப திருப்பி கொடுத்துருந்தா அவர் செலவு செஞ்ச காசை திரும்ப கொடுத்துரு அப்படின்னு வச்சுக்கலாம். இன்னொன்னு என்னன்னா அவர் செலவு செய்வதற்கான அந்த கூலி, அதுல எந்த ஒரு புரோஜனம் இல்லாம அல்லாஹ் விட்டுவிட மாட்டான். அப்போ இவர்கள் அப்படி துவா செய்யக்கூடியவர்களா இருப்பார்களாம். அந்த செலவு செய்யத அந்த நபருக்கு நீ திருப்புக்கு திருப்பி கொடுத்து விடியா அல்லாஹ் என்று செலவு செய்யக்கூடியவராக இருப்பாராம். அப்போ இப்படி துவா கேட்கக்கூடியவர்களாக இருப்பார்களாம். வயகூலுல் ஆஹரு, இன்னும் மற்றவர் சொல்வாராம், அந்த இரண்டு மலக்குமார்ல இன்னொருத்தவர் இருப்பார்களே அவர் சொல்வாராம், அல்லாஹும்ம யா அல்லாஹ் அஅதி மும்சிகன், தடுக்கக்கூடியவனுக்கு நீ கொடுத்து விடு.
தலஃபன் அழிவை நீ கொடுத்து விடு என்று சொல்வார்களாம். இப்ப தடுக்கக்கூடியவன்னா செலவு செய்யாம தன்னிடம் தன்னுடைய செல்வத்தை தனக்காகவே வைத்துக் கொள்ளக்கூடியவன். இப்ப தனக்கே அடக்கி வச்சிருக்கானா இல்லையா, அப்படி அடக்கி வைப்பவனுக்கு நீ அழிவை கொடுத்து விடியா அல்லாஹ் என்பதாக அவர்கள் ஒவ்வொரு காலையிலும் துஆ செய்யக்கூடியவர்களாக இருப்பார்களாம் என்பதனை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். முத்தஃபகுன் அலைஹி. இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது அப்போ அந்த முதல் மலக்கு துவா செய்வாங்களா இல்லையா? என்ன துவா செய்வாரு? செலவழித்தவருக்கு நீ திருப்பி கொடுத்து விடியா அல்லாஹ், அவருக்கான கூலியை நீ கொடுத்து விடியா அல்லாஹ் என்று சொல்லித் தருவார். அப்ப செலவு செய்யாதவருக்கு நீ அழிவை கொடுத்து விடு என்பதாக இன்னொரு மலக்கும் துவா செய்வார். இப்போ முதல் விஷயம் தான் நமக்கு இங்க மெயின். அப்ப இங்க செலவு செய்வதை பற்றி பேசக்கூடிய பாடமாக இருக்கின்றது, நல்ல முறையில் செலவு செய்வது. அப்ப நல்ல முறையில் செலவு செய்வதன் மூலம் நமக்காக ஒரு மலக்கு துவா செய்யக்கூடியவராக இருக்கிறார் இல்லையா காலையில. அப்ப நம்ம ரெண்டு விஷயம் வழங்கலாம். ஒண்ணு, அந்த மலக்கினுடைய துவா என்பது நமக்கு கிடைக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம செய்யக்கூடிய அந்த நற்செலவு, அந்த நல்ல செலவுக்கு ஏற்ற கூலியும் நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இந்த அல்லாஹ் மறந்து விட மாட்டான். அல்லாஹ் ஒன்றும் கவனிக்காம கிடையாது. நீங்க செலவு செய்யறது அல்லாஹ் கவனிக்காமலோ அப்படி அல்லாஹ் பொதுபோக்கானவனும் கிடையாது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாஹ் பார்த்து கொண்டு இருக்கிறான். யார் யார் ஒவ்வொரு பைசா செலவழிச்சானோ அந்த எல்லா பைசாவையும் பார்ப்பான். யார் யார் செலவழிக்காமல் ஒவ்வொரு பைசாவையும் வைத்துக் கொண்டானோ அந்த ஒவ்வொரு பைசாவையும் அல்லாஹ் பார்க்கக்கூடியவனாக இருப்பான். இப்ப அதற்கேற்றவாறு அல்லாஹு தஆலா கூலி தரக்கூடியவனாக இருப்பான் என்பதனை விளங்கிக் கொள்ளலாம். இப்ப இதன் மூலமாக நீங்கள் நல்வழியில் நீங்கள் செலவு செய்யுங்கள். நல்வழியில் செலவு செய்வதன் மூலம் உங்களுக்கு அது பெருகக்கூடியதாக தான் இருக்கின்றது. அது உங்களுக்கே அந்த கூலி என்பது திருப்பி கிடைக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த ஒரு கருத்தானது இதில் நமக்கு புலப்படுகிறது. இப்ப இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸான இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அடுத்தபடியாக ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது ஹதீஸ். இந்த ஹதீஸானது யாரை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வான்ஹு, இந்த ஹூடைய தமீரு இதற்கு முந்தைய ஹதீஸான இந்த ஐநூற்றி நாற்பத்தி எட்டாவது ஹதீஸினுடைய அறிவிப்பாளரான அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பார்த்து மீளக்கூடியதாக இருக்கு. இப்ப இந்த ஹதீஸும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இதம் இதுவும் அமைகின்றது. அவங்க சொல்றாங்க, அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், கால அல்லாஹு தஆலா, உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். இப்ப அல்லாஹ்வே சொல்வானா? இப்ப இது வந்து ஒரு ஹதீஸ குதுசி, ஹதீஸ குதுஸ் குதுசினா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய வாயால் அவர்களுடைய வாயின் மூலமாக அல்லாஹ் கூறக்கூடிய விஷயம். அல்லாஹ் சொல்லக்கூடிய கவுல், அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தையெல்லாம் நேரடி வார்த்தையெல்லாம் குர்ஆன் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டுச்சு. இப்ப அந்த குர்ஆன்ல இருக்கக்கூடிய வார்த்தை முழுவதும் அல்லாஹ்வுடைய வார்த்தையாக இருக்கின்றது.
இந்த ஹதீஸ் குதுசி என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மூலம் வரக்கூடிய ஒரு வார்த்தையாக அது அமைகின்றது, அந்த செய்தியாக அமையக்கூடியதாக இருக்கும். அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய அப்படியே ஸ்ட்ரைட் மெசேஜை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஹாபாக்களுக்கு கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதுதான் ஹதீஸ் குதுசி. இப்ப இந்த ஹதீஸானது ஒரு ஹதீஸ் குதுசியாக இருக்கு. இப்ப அல்லாஹ் சொன்னதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அன்ஃபிக், நீ செலவு செய், இப்ன ஆதம, ஆதமுடைய மகனே நீ செலவு செய், செலவு செய்தால் யுன்ஃபக அலைக, உன் மீது செலவழிக்கப்படும் என்று அல்லாஹ் சொல்வானா. அப்ப ஆதமுடைய மனிதே மகனே மனிதனே நீ நல்ல முறையில் நீ செலவு செய், நல்ல முறையில் செலவு செய்தாதான் உன் மீது செலவு செய்யப்படும். உன் மீது செலவு செய்யப்படும்னா உனக்கு அல்லாஹ் நற்கூலி வழங்கக்கூடியவனாக இருப்பான். இப்போ நீ அந்த செலவழித்த காசுக்காக தான் நான் உனக்கு நன்மையாக அதை திருப்பி தரக்கூடியவனாக உன் மீது நான் அதை செலவழிக்கக்கூடியவனாக இருப்பேன். நீ செலவு செய்யாமல் உன்னோடே அந்த பைசாவை வைத்து கொண்டால் நான் உனக்கு பரக்கத்தை செய்ய மாட்டேன், உன் மீது நான் செலவு செய்ய மாட்டேன், உனக்காக நான் நற்கூலிகளை வழங்க மாட்டேன் என்பதனை அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. முத்தஃபகுன் அலைஹி, இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரும் இத்திஃபாக்கு செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இருக்கு. அப்ப இதுதான் ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது ஹதீஸ். இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு அல்லாஹ்வே சொல்லித் தருகிறான், ஆதமுடைய மகனே நீ செலவு செய், நீ செலவு செஞ்சேன்னு சொன்னா உனக்கான அந்த செலவிற்கான நற்கூலியை நான் உன் மீது செலவு செய்யக்கூடியவனாக இருப்பேன். உனக்கு உனக்கு நான் நற்கூலி வழங்கக்கூடியவனாக நான் இருப்பேன். நீ அதை உன்னோடு தடுத்து கொண்டு அதை உன்னோடு வைத்துக் கொண்டால் உனக்கு நற்கூலி என்பது கிடைக்காது. நற்கூலி வேண்டும் என்று சொன்னால் நீ நல்வழியில் செலவு செய்யக்கூடியவனாக நீ இரு என்று அல்லாஹ்வே சொல்லித்தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. இப்போ இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இன்றைய பாடத்தில் இந்த ஐநூற்றி நாற்பத்தி ஐந்தாவது ஹதீஸ், ஐநூற்றி நாற்பத்தி ஆறாவது ஹதீஸ், ஐநூற்றி நாற்பத்தி ஏழாவது ஹதீஸ், ஐநூற்றி நாற்பத்தி எட்டு, ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது ஹதீஸ் என்ற இந்த ஐந்து ஹதீசுகளை பற்றிய செய்திகளையும் அதனுடைய தர்ஜுமாக்கள், விளக்கங்கள், எல்லா விஷயத்தையும் பற்றி முழுமையாக பார்த்து இன்றைய பாடத்தை நாம் நிறைவு செய்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த ஐநூற்றி ஐம்பதாவது ஹதீஸ், இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்ன, அதுல சொல்லப்படக்கூடிய விஷயங்கள், அதனுடைய தர்ஜுமாக்கள், விளக்கங்கள், கருத்து சுருக்கங்கள், மற்ற செய்திகளை பற்றியெல்லாம் இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.